Hi friends, Karthigai Deepa serial சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துங்காட்டை வந்து ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, எப்படி பார்த்தாலும் சரிதான், தீபா வந்து சபாவுக்கு பாடுறதுக்காக வருவா, ஆனால் கண்டிப்பாக அவள் உயிரோடே போயிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, அந்த கார்த்தியும் கீதாவும் சேர்ந்து தானே என்னை வந்து மாட்டி விட்டுட்டாங்க, என் புருஷங்கிட்டே இருந்தே என்னை பிரிச்சுட்டாங்களா, இதுக்கு மேலே வந்து அவங்கள உயிரோடே விடக்கூடாது அவளை அப்படிங்கவும் துங்கா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம எல்லாம் நினைச்ச மாதிரிக்கே எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்துங்க பார்த்தோம்னா அருண் வந்து அவங்க அபிராமிட்ட சொல்றாங்க, அவளுக்கு இந்த தண்டனையெல்லாம் பத்தாதும்மா, அவளை நான் வந்து டைவர்ஸ் பண்ண போறேன், அதுக்குள்ள எல்லாமே நான் வந்து ரெடி பண்ண போறேன் அப்படிங்கவும் அபிராமியும் எதுவுமே பேசாம அமைதியாக இருந்திருந்தாங்க. ஏன்னா வந்து ஐஸ்வர்யா செய்த தப்புக்கு அவளுக்கு எவ்வளவு தண்டனை கொடுத்தாலும் அவளுக்கு வந்து தகும் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து அமைதியாக இருந்திருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க தர்மலிங்கத்திலையும் ஜானகிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. எங்கள் அண்ணி இந்த மாதிரிக்கு பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, தீபாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை வரும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல அப்படிங்கவும் அப்போ தர்மலிங்கம் சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, கண்டிப்பாக தீபா நம்மக்கிட்ட வந்துருவா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, தீபாவை நீங்கள் எப்படினாலும் சரி தான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துருவீங்கன்னு எங்களுக்கு முழு நம்பிக்கை உங்கள் மேலே இருக்குது அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து தர்மலிங்கத்தை பார்த்து சொல்கிறாங்க, மாமா நான் கூடிய சீக்கிரமே நான் தீபாவை கண்டுபிடிச்சுங்க நான் அழைச்சிட்டு வந்துடுவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா அப்படிங்கவும் அப்போ ஜானகி சொல்கிறாங்க, மாப்பிள்ளை நீங்கள் தான் எப்படியாவது தீபாவை வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கும்போது நீங்கள் கவலைப்படாதீங்க தீபாவை காப்பாற்றி கூட்டிகிட்டு வரக்கூடியது என்னுடைய பொறுப்பு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நடக்கு. அடுத்து பார்த்தோம்னா சக்தியை தான் காட்டுறாங்க. சக்தி வந்து அவங்க தீபாவை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தீபா எப்பவும் போலயே வந்து கார்த்தி கார்த்தி அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ சக்தி சொல்கிறாங்க, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சபால வந்து பாட்டு பாடுறதுக்காக நான் உங்களை அழைச்சிட்டு போனோம், ஆனால் இவங்க கிட்ட எந்த முன்னேற்றமும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பசங்களும் அந்த சிஸ்டரும் வந்துருந்தாங்க. என்னாச்சு சக்தி அப்படிங்கும்போது, இல்லை இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது இவங்களை நான் அழைச்சிட்டு போகிறதுக்கு, ஆனால் வந்து இந்த தீபாவுக்கு வந்து சுயநினைவே இன்னும் வரமாட்டேங்குது, அவங்க பாடின பாட்டையும் நான் வந்து போட்டு காட்டியாச்சுது, ஆனாலும் அவங்க எப்பவும் போல கார்த்தி அப்படிங்கிறத மட்டும் தான் உச்சரிச்சுட்டே இருக்காங்களே தவிர அவங்களுக்கு எந்த ஞாபகமுமே வரலையே, நான் என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கவும் அப்போ வந்து அந்த பசங்க சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து தீபா அக்கா பாட்டு பாடுவாங்க, அதில் வந்து எந்தவித சந்தேகமும் கிடையாது, நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க அப்படிங்கவும் அப்போ இந்த சிஸ்டர்லாம் சொல்கிறாங்க, குழந்தைங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை உனக்கே இல்லாமல் போச்சு அப்படின்னு சக்தி கேட்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, தீபா வந்து கண்டிப்பாக பாடிடுவாங்கன்னு தெரியும், ஆனாலும் வந்து அவங்க பாடின பாட்டெல்லாம் வந்து போட்டு காட்டுனாக்கி சுயநினைவு வந்துடும் நினச்சேன், ஆனால் அவங்களுக்கு அந்த சுயநினைவு எதுவுமே இல்லையே, அதை நினச்சாதான் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது, சபாவுக்கு போய் அவங்க திடீர்னு பாடாமல் போயிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும், ஏன்னா இவங்களை நம்பி இவங்க பாட்டு கேட்கறதுக்காக எல்லா ரசிகரும் வருவாங்க, அவங்க முன்னாடி எதுவும் நடந்துடக்கூடாதுல்ல, அதான் எனக்கு கவலையாக இருக்குது அப்படிங்கும்போது அப்போ அந்த பசங்க சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக தீபாக்கா பாட்டு பாடுவாங்க, நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து கீதாவை தான் காட்டுறாங்க. கீதா வந்து சொல்கிறாங்க, எப்படியோ ஐஸ்வர்யாவை இங்கேருந்து விரட்டி விட்டாச்சு, அவட்ட வந்து உண்மையை வரவழைச்சாச்சு. ஆனால் தீபாவை பற்றின ஒரு தகவலும் தெரியல, என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு கார்த்திட்ட கேட்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நம்பிக்கையோடு இருப்போம், கண்டிப்பாக வந்து சக்தி வந்து அழைச்சிட்டு வருவாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால வந்து தீபாவை நம்ம இன்னும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நாள் தான் இருக்குது, இன்னும் ஒரு நாள் தான் நான் தீபாவை விட்டு பிரிஞ்சிருப்பேன், அதுக்கப்புறம் நான் தீபா கூட சேரக்கூடிய நாள் வந்துடும் அப்படின்னு சொல்லவும் அப்போ கீதா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தீபா மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க, அதே மாதிரிக்கு அவன் மேலே பாசம் வச்சிருக்கிறீங்க, இந்த பாசமும் இந்த நம்பிக்கையும் கண்டிப்பாக வந்து தீபாவை வந்து உங்களோட சேர்க்கும் சார் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மீனாட்சியை தான் காட்டுறாங்க. மீனாட்சி வந்து அபிராமிட்ட சொல்கிறாங்க, இந்த ஐஸ்வர்யா இந்த மாதிரிலாம் இருப்பான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது, ஆமாம் இவ்வளோ மோசமானவளாக இருந்திருக்கிறாள், அவள் எத்தனை தடவை தப்பு பண்ணியிருக்கிறா, ஆனால் அவளை தப்பே நம்ம மன்னிச்சு அவளை இந்த வீட்டில் வந்து மருமகளை தானே நான் வச்சிருந்தேன். சொல்ல போனாக்கா அவளுக்கு இந்த வீட்டில் என்ன குறைவு, ஆனால் அவள் ஏன் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பண்ணுனான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அதுவும் தீபாவை வந்து மலை மேலே இருந்து கீழே தள்ளி விடுற அளவுக்கு அவள் வந்து வைராக்கியமாக அவள் மனசில் வந்து வெஞ்சன்ஸ் வச்சுட்டு இருந்திருக்கிறாள். இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. இந்த அளவுக்கு கோவத்தை வச்சு தானே அவ இருந்திருக்கிறா. அதுவும் அவளை மலை மேல இருந்து கீழே தள்ளி விட்டுட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருந்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லி அபிராமி வந்து மீனாட்சிட்ட போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. சரி நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது, சபால வந்து தீபா பாட வர்றதுக்காக தீபா கண்டிப்பாக வந்து வந்துடணும் கிடைச்சிடணும்னு சொல்லிக்கிட்டு நான் சாமி கிட்ட போய் வேண்டிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து மீனாட்சிட்ட சொல்லிட்டு பார்த்தோம்னா அங்கே கிளம்புறாங்க. அத்தை ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நான் கூட வரட்டுமான்னு கேட்கும்போது இல்லைம்மா வேண்டாம் நானே போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தீபா வந்து பாடுறதுக்காக சக்தி வந்து சபாவுக்கு எப்படி அழைச்சிட்டு வர போறாங்க. துங்கா வந்து தீபா உயிரோட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் காத்துட்டு இருப்பாங்க. துங்காட்ட இருந்து தீபாவை கார்த்தி எப்படி காப்பாற்ற போறாங்க, தீபா வந்து சபால வந்து எப்படி பாட போறாங்க, இதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.